பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் ஆசிரியர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் எழுதிய அறிவுக்கு உணவு என்னும் நூலிலிருந்து ஒரு சில பொன்மொழிகளை காணவிருக்கின்றோம். நகைச்சுவை. சிரிப்பது உடல் நலத்துக்கு ஏற்றது என்பது மருத்துவ அறிஞர்களின் கருத்து. மக்களை சிரிக்க வைக்க நகைச்சுவை ஒரு சிறந்த கருவி. இக்கருவியை விழிப்பாக கையாள வேண்டும். இன்றேல் இது தீமையே தரும். நகைச்சுவை வேறு, நையாண்டி வேறு. நகைச்சுவை செல்லுகின்ற பாதையில் ஒரு மயிரிழை தவறினாலும் நையாண்டியாக காட்சியளித்துவிடும். நகைச்சுவை அறிஞர்களை மகிழ்விக்கும், நையாண்டி மற்றவர்களை மகிழ்விக்கும். ஒருவன் கூறியது நகைச்சுவையா நையாண்டியா என்பதை அறிய விரும்பினால் அதை கேட்டு மகிழ்ச்சியடைந்தவர்கள் அறிஞர்களா மற்றவர்களா என்பதை கொண்டு அறிந்து கொள்ளலாம். புலவர் பெருமக்களுக்கு கற்று உணர்ந்து அடங்கு என்பதையே தமிழ் புலவர்கள் படித்தார்கள். அதையே தாங்களும் கையாண்டார்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். அதன் பலனாகத்தான் தமிழ்நாடு இன்று இவ்வாறு காட்சியளிக்கிறது. இனி சிறிது காலத்திற்காவது புலவர் பெருமக்கள் அதை மாற்றி கற்று உணர்த்து கிளம்பு என்று சொல்லிக் கொடுப்பது நல்லது. குழந்தை அறிவு. குழந்தைகளை வளர்ப்பது பெரிதன்று, அவர்களது அறிவை வளர்ப்பதை அதைவிட பெரிது. அல்லது தானே வளரும் அறிவையாவது தடைப்படுத்தாமல் இருப்பது நல்லது. சோற்றை உருட்டாதே, உருட்டினால் தாய் தகப்பனை உருட்டிடுவாய் என்று சொல்லாதீர்கள். சோற்றை உருட்டி கொண்டிராதே, விரைவில் சூட்டோடு சாப்பிடு, இன்றையில் செரிக்காது என சொல்லுங்கள். சாப்பிடும்போது ஒரு விரலை நீட்டிக்கொண்டே சாப்பிடாதே, சாப்பிட்டால் குடும்பத்திற்காகாது என சொல்லாதீர்கள். சாப்பிடும்போது ஒரு விரலை நீட்டிக்கொண்டே சாப்பிட்டால் விரல் நகத்தால் கண்ணுக்கு ஆபத்து என்று சொல்லுங்கள்.
இரண்டு கழுதைகளுக்கிடையில் போகாதே, போதல் சாஸ்திரத்துக்கு ஆகாது எனச் சொல்லாதீர்கள். இரண்டு கழுதைகளுக்கிடையில் போகாதே, போனால் எந்த கழுதையாவது உதைக்கும் எனச் சொல்லுங்கள். ஒன்றுபட்டால். ஆம், மனிதன் எதை எதையோ கற்றுக்கொண்டிருக்கிறான். ஆனால் சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளவில்லை. மனிதனால் மிக அற்பமானது என்று கருதப்படுகின்ற தேங்காய் நார் தூசியானது சேர்ந்து வாழ கற்றுக்கொண்டு பல தூசுகள் சேர்ந்து இழைகளாகி, மூன்று இலை சேர்ந்து சிறு கயிறாகி, அது மூன்றும் சேர்ந்து பந்தர் கயிறாகி, அது மூன்றும் சேர்ந்து நீர் இறைக்கும் வாள் கயிறாகி, அது மூன்று சேர்ந்து தேர் இழுக்கும் வடக்கயிறாகி தானே தேங்காயை உடைக்கும் அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. மிக அற்பமான இத்தூசியின் இடத்திலிருந்து சேர்ந்து வாழும் அறிவை மனிதன் பெறுவானா? பெற்றால் அவன் வாழ்வு சிறக்காதா? அறிவின் பயன். கடலின் ஆழமான இடத்து நீர் நீல நிறமாய் தோன்றும். ஆழம் குறைந்த இடத்து நீர் பச்சை நிறமாய் தோன்றும். அலைநீர் முத்தை போன்று வெள்ளை நிறமாய் தோன்றும். அள்ளி பார்த்தால் நிறமற்று தோன்றும். உண்மை என்னவெனில் நீருக்கு நிறமில்லை என்பதே. இதை கண்டுபிடித்து மகிழ்வதுதான் ஆராய்ச்சி அறிவின் செயலாகும். இதை அறிந்துதான் வள்ளுவர் எந்த பொருள் எப்படி தோன்றினாலும் நம்பாதே, அப்பொருளின் மெய்ப்பொருளை தேடி காண்பதுதான் அறிவு என கூறினார் போலும். மனிதன் மனிதனாய் பிறந்தும் பாம்பை போல ஊர்ந்து செல்ல கற்றுக்கொண்டிருக்கின்றான். மீனைப் போல நீந்த கற்றுக்கொண்டிருக்கிறான். பறவையைப் போல பறக்க கற்றுக்கொண்டிருக்கின்றான். ஆனால் மனிதன் மனிதனாய் பிறந்தும் மனிதனைப் போல வாழ கற்றுக்கொள்ளவில்லை. அதை கற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. பழகுதல். ஒருவர் உடல் போல மற்றவர் உடல் இல்லை. ஒருவர் முகம் போல மற்றவர் முகம் அமைவதில்லை. அப்படியே ஒருவர் அறிவும் குணமும் மற்றவர் அறிவிற்கும் குணத்திற்கும் மாறுபட்டே இருக்கும். இவ்வுண்மையை பிறரோடு பழகத் தொடங்கும் முன்னே ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றேல் பழகும் பழக்கம் வெற்றி பெறாது. எப்போது கல்வி கல்லாதிருப்பது நல்லது? எப்போது? கற்றும் அறிவில்லாத போது. எதுவும் எழுதாதிருப்பது நல்லது எப்போது? எழுதியும் எழுதியபடி ஒழுக இயலாத போது. ஒன்றும் பேசாமல் இருப்பது நல்லது எப்போது? பேசியும் பேசியபடி நடக்க இயலாத போது. சுதந்திரம் பெறாதிருப்பது நல்லது எப்போது? பெற்றும் வாழ முயலாத போது.
பகுத்தறிவுள்ள மக்களுக்கு எறும்பின் சுறுசுறுப்பும் எருதின் உழைப்பும் நரியின் தந்திரமும் நாயின் விசுவாசமும் கழுதையின் பொறுமையும் காகத்தின் கூட்டுறவும் புலியின் வீரமும் புறாவின் ஒழுக்கமும் சிங்கத்தின் நடையும் யானையின் அறிவும் மானின் வாழ்வும் மக்களுக்கு தேவை. தம்பி கவனி, சுறுசுறுப்பாயிரு, ஆனால் படபடப்பாயிராதே. பொறுமையாயிரு, ஆனால் சோம்பேறியாயிராதே. பற்றற்று இரு, ஆனால் காட்டுக்கு போய்விடாதே. இல்லறத்தை நடத்து, ஆனால் காம வெறியனாயிராதே. வீரனாயிரு, ஆனால் போக்கிரியாயிராதே. அன்பாயிரு, ஆனால் அடிமையாயிராதே. கொடையாளியாயிரு, ஆனால் ஓட்டாண்டியாய் விடாதே. சிக்கனமாயிரு, ஆனால் கருமியாயிராதே. இரக்கம் காட்டு, ஆனால் ஏமாறி போகாதே. நீ யார்? நீ யார் என்பதை பிறருக்கு அறிவிப்பது உனது பேச்சே. ஆகவே நீ பேசும்போது விழிப்பாயிருந்து பேசி பிறரை ஏமாற்றி விடலாம் என ஒருபோதும் எண்ணிவிடாதே. அதனால் நீயே ஏமாறுவாய். உள்ளம் தூய்மையாயிருந்தால்தான் பேச்சு தெளிவாய் இருக்கும். பேச்சு தெளிவாயிருந்தால்தான் நீ நேர்மையானவனாய் இருப்பாய். வாங்க மனமானால் கொடு. பிறரிடத்தில் நீ என்ன எதிர்பார்க்கிறாயோ அதையே நீ பிறருக்கு கொடு. பிறர் உன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அப்படியே நீ பிறரிடம் நடந்து கொள். நீ போற்றப்பட வேண்டுமானால் போற்று, தூற்றப்பட வேண்டுமானால் தூற்று. பிறர் உன்னை வாழ்த்த வேண்டுமானால் நீ பிறரை வாழ்த்து. உன்னை பிறர் வைய வேண்டுமானால் நீ பிறரை வைது கொண்டிரு.
தமிழ் மகனே, உனது மொழியை தமிழ் என்று கூறு. உனது கலையை தமிழ் கலை என்று சொல். உனது பண்பை தமிழ் பண்பு என்று கருது. நீ தமிழன் என நினை. மறவாதே, மறந்தால் உனக்கு வாழ்வில்லை. ஒன்றும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும் என்று கூறுகிறவன் தனக்கு ஒன்றும் தெரியாது என்பதை காட்டிக்கொள்கிறான். எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறுகிறவன் எதையோ தெரிந்து கொண்டுதான் கூறுகிறான். உண்மை. ஓயாது பேசிக்கொண்டிருப்பவன் உள்ளத்தில் ஒன்றும் தங்காது. ஒன்றுமே பேசாதிருப்பவன் உள்ளத்தில் உண்மை தங்காது. பொன்மொழி. ஏமாறுபவர் இல்லாவிடில் ஏமாற்றுபவர் இல்லை. கோள் கேட்பவர் இல்லாவிடில் கோள் சொல்பவர் இல்லை. ஊன் தின்பவர் இல்லாவிடில் உயிர் கொள்வோர் இல்லை. அறிவற்றோர் இல்லாவிடில் அறிவுடையோர் இல்லை.
தன்னலம் ஒன்றையே கருதி பிடிவாதத்தோடும் கருமித்தனத்தோடு வாழ்பவனை கூட இவ்வுலகம் கெட்டிக்காரன், திறமைசாலி என்று கூறி வருகிறது. இரக்க குணம் படைத்து விட்டு கொடுத்து பிறருக்கு உதவி செய்து வாழ்பவனை இவ்வுலகம் ஏமாளி என்று கூறி நகைக்கிறது.
இவற்றை எண்ணி பார்க்கும் பொழுது என் தலை சுழல்கிறது, நான் எப்படி வாழ்வது என்று வினவினார் ஒருவர். தம்பி, அதுதான் உலகம் என்பது. அது அப்படிதான் சுழலும். அதற்குள்ளேதான் நீ வாழ்ந்தாக வேண்டும் என்பதே அதற்கு விடை. எவன் பைத்தியக்காரன்? கடையில் முதலாளி ஒருவன் அதிகமான பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தான். பிச்சைக்காரன் ஒருவன் வந்து காசு கேட்டான். அவனை கணக்கு பிள்ளை விரட்டினான். பிச்சைக்காரன் எதிர்த்தான். முதலாளி, அவனை விரட்ட வேண்டாம், அவன் பைத்தியக்காரன் என கூறி ஒரு காசு கொடுத்தனுப்பினான். பிச்சைக்காரன் கனிந்த வாழைப்பழம் விற்கும் கடைக்காரியிடம் சென்று காசை கொடுத்து பழம் கேட்டான். கடைக்காரி, ஏது சாமியாரே இன்றைக்கு காசு என வியந்து கேட்டாள். அதோ அந்த கடையில் பணத்தை எண்ணி எண்ணி அடுக்கிக் கொண்டிருக்கிற ஒரு பைத்தியக்காரன் கொடுத்தான் என கூறினான் அவன். விருப்பும் வெறுப்பும் காணப்படுகின்ற பொருட்களிலே இல்லை, காண்கின்ற மக்களுடைய உள்ளத்திலேயே இருக்கின்றன. வேப்பங்கனியை பறவைகள் எல்லாம் வெறுக்கின்றன, காகம் விரும்புகிறது. எல்லோரும் விரும்பும் வெறுப்பையும் சிலர் வெறுக்கின்றன. ஒரே பெண் தன் தந்தையின் உள்ளத்திற்கு ஒரு விதமாகவும், தமையனின் உள்ளத்திற்கு ஒரு விதமாகவும், காதலன் உள்ளத்திற்கு ஒரு விதமாகவும் காட்சியளிக்கிறாள். இவ்வேறுபாடு பெண்ணிடத்தில் தோன்றாமல் காண்கின்றவன் கண்ணிடத்தே தோன்றுகிறது. இதிலிருந்து விருப்பும் வெறுப்பும் பொருட்களில் இல்லை என்றும் மக்கள் உள்ளத்தே உள்ளதென்றும் எளிதாக உணரலாம். துன்பத்தை இன்பமாக கண்டு மகிழ் மகிழ்வதும் இன்பத்தை துன்பமாக கண்டு வருந்துவதும் உனது உள்ளமே ஆகும். துன்பத்தை இன்பமாக கண்டு மகிழ்வதும் இன்பத்தை துன்பமாக கண்டு வருந்துவதும் உனது உள்ளமே ஆகும். சிறு பொருளை இழந்து வருந்தி அழுவாரும் பெரும் பொருளை இழந்து மகிழ்ந்து வாழ்வோரும் மக்களுள் உண்டு. நீ உனது உள்ளத்தை வலுப்படுத்து, துன்பத்தையே அறியாது வாழலாம்.
நீ எப்படி? கடந்து போன காரியங்களை எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருப்பவன் எதிர்காலத்திலே அடைய வேண்டிய பலன்களையும் இழந்து விடுகிறான். இழந்து போனவைகளை எண்ணி வருந்தாமல் ஊக்கம் கொண்டு உழைப்பவன் எதிர்கால பலன்களையும் பெற்று இழந்தவைகளையும் திரும்ப பெற்று விடுகிறான். நீ எப்படி? நல்ல குழந்தைகள் பெரியோர்களின் புத்திமதியை கேட்ட உடனே அறிவை பெற்று விடுகிறார்கள். கெட்ட குழந்தைகள் தாங்களாக துன்பப்பட்டு அனுபவித்த பிறகே நல்லறிவை பெறுகிறார்கள். நீ எப்படி? தமிழரின் பண்பு: அறத்தின் வழி நிற்றல், ஆண்மையில் உயர்தல், இன்பத்தில் திளைத்தல், ஈதலில் சிறத்தல், உள்ளத்தில் தெள்ளியறாதல், ஊக்கத்தில் தளராதிருத்தல், எவரையும் தமராய் கொள்ளல், ஏற்ற தாழ்வின்றி வாழ்தல், ஐயன் திரிபற பேசுதல், ஒழுக்கத்தை காத்தல், ஓரஞ்சாராது நிற்றல், அவ்வியன் தன்னை அகற்றல் செவ்விய தமிழரின் பண்பு. மண்ணிற் பிறந்த பொன்னும் மலையிற் பிறந்த மணியும் கடலிற் பிறந்த முத்தும் ஒன்று சேர்ந்து மாலையாய் திகழ்ந்து ஒளி வீசுகின்றன. இம்மாலையை தங்கள் கழுத்தில் அணிந்து வாழும் மக்கள் ஒரு குடியிற் பிறந்தும் ஒன்று சேர்ந்து வாழ மறுப்பது எதன் பொருட்டோ? மகிழ்ச்சி. வெற்றியும் தோல்வியும் பாராமல் புகழும் வசையும் எண்ணாமல் கடமையை செய்து மகிழ்வதுதான் இவ்வுலகின் உண்மையான மகிழ்ச்சியாகும். விதி என்பது ஒன்று உண்டு. அது நன்றாய் விளையாடும் ஒரு விளையாட்டு பிள்ளை. முயற்சி என்ற வலிமை பெற்றுள்ள மனிதன் ஆயுதம் எடுத்து அதனுடன் சண்டைக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. கையையே ஆயுதமாக உபயோகிக்க வேண்டிய தேவையும் இல்லை. முயற்சியுடையாரின் ஆண்மை நிறைந்த ஏளனச் சிரிப்பு ஒன்றே அதை வெல்வதற்கு போதுமானது. நல்ல வழி. உண்மையை மறவாதே, நேர்மையில் தவறாதே, ஒழுக்கத்தை ஒருபோதும் கைவிடாதே. நல்ல வாழ்வு வாழ இதைவிட நல்ல வழி இல்லை. ஏமாற்றம். பிறரை ஏமாற்றுகிற ஒவ்வொருவனும் தன்னை நல்ல வழியிலிருந்தே மாற்றிக்கொள்ளுகிறான். பிறகு மாற்றிக்கொண்டதிலிருந்து மாற முடியாமல் தானே ஏமாற்றமடைகிறான். கேள்வி. கேள்வி வேறு, ஐயப்பாடு வேறு. முன்னது தெரிந்து கொண்டு கேட்பது, பின்னது தெரிந்து கொள்ள கேட்பது. மக்கள் குணம். ஒருவனை ஒருவன் அழித்து வாழ்வது விலங்கு குணம். தன்னலங்கருதி உயர பறப்பது பறவை குணம். தீமைக்கு தீமை செய்து வாழ்வது தேள் பாம்பு குணம். தீமை செய்யாதவர்களுக்கும் தீமை செய்து வாழ்வது பேய் குணம். அவை அனைத்தும் இல்லாதது மக்கள் குணம். தீமை செய்தவருக்கும் நன்மை செய்து வாழ்வதோ தேவகுணம். குறிக்கோள். விழிப்பு நிலையில் மட்டுமின்றி உறக்க நிலையிலும் கூட உன் குறிக்கோளை நீ மறந்து விடாதே. மலைகளில் மேய்கின்ற ஆடுகளின் மணி ஓசையை கேட்டுக்கொண்டேதான் இடையர்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். எளிது. சொல்லியபடி செய்வது கடினமன்று, மிக எளிது. ஆனால் சொல்லும் பொழுதே யோசித்து சொல்ல பழகி கொள்ள வேண்டும். வேறு. படிப்பு வேறு, அறிவு வேறு என்பதை ஒப்புக்கொள்பவர்கள் படித்தவர்களின் அறிவு வேறு என்பதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். அறிவு வேறு, ஒழுக்கம் வேறு என்பதை ஒப்புக்கொள்பவர்கள் அறிவுடையவர்களின் ஒழுக்கம் வேறு என்பதையும் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
அணிகலன். மண்ணுக்கு அணிகலன் தென்னை, பெண்ணுக்கு அணிகலன் நாணம், கண்ணுக்கு அணிகலன் இரக்கம். மதிப்பிடுதல். மூளையிலிருந்து விளைவை மதிப்பிடுதல் போல செயலிலிருந்தும் விளைவை மதிப்பிடலாம். யோசியாமற் செய். வாங்கிக் கொள்ளலாமா வேண்டாவா என்று எண்ணும் நிலை வந்தபோது வாங்காதே. கொடுத்து விடலாமா வேண்டாவா என்று எண்ணும் நிலை வந்துவிட்டால் கொடுத்துவிடு. உண்ணலாமா வேண்டாவா என்று எண்ணும் நிலை வந்துவிட்டால் உண்ணாதே. இம்மூன்றும் யோசியாமல் செய்ய வேண்டிய முடிவுகளாம். முயன்று பெறு. முயற்சியுள்ளவன் வெற்றி பெறுவான், உண்மையுள்ளவன் உயர்த்தப் பெறுவான், ஒழுக்கமுள்ளவன் வாழ்த்தப் பெறுவான். ஆகவே நீ இம்மூன்றையும் முயன்று பெறு. பார்த்து நட. இந்நூலை படித்து நட என்று காட்ட இப்போது அதிகமான நூல்கள் தோன்றி வருகின்றன. இது மகிழ்ச்சிக்குரியது. இதைவிட மகிழ்ச்சியானது இன்ன ஆசிரியரை பார்த்து நட என்று காட்ட நூலாசிரியர் தோன்றுவதுதான். நன்றி, வணக்கம்.